வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு வந்து செங்கோன்மை, அதிகாரம் ஐம்பத்தி அஞ்சு. அதாவது நாட்டை வழிநடத்தும் அரசனும் ஆட்சியாளர்களும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என வள்ளுவர் இந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறாரு. உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ இப்போ வந்து அரசனுக்கு ராஜாவுக்கு ஆட்சியாளருக்கு தான் இந்த பதிவு போல அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒவ்வொரு குடும்ப தலைவனும் தன் குடும்பத்தை வழிநடத்தும் அந்த ஒவ்வொரு தலைவனுமே வந்து ஒரு அரசன்தான். எப்படி வந்து ஒரு அரசர் ஒரு நாட்டை வழிநடத்துறாரோ அது போல தான் வந்து ஒரு குடும்ப தலைவனும் தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்த தேவையான தகவல்கள் இந்த பதிவில் நிச்சயம் இருக்கும். சரிங்களா? நாம் எல்லாருமே ஒரு அரசர் தான், நாம் எல்லாமே வந்து ஒரு அரசி தான். குடும்பத்தை யாரெல்லாம் வழி நடத்துகிறாங்க, ஒரு கண்ணியத்தோடு ஒரு கட்டுப்பாடோடு வழி நடத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அதிகாரம் மிகப்பெரிய ஒரு பரிசாக இருக்கும். பல தகவல்கள் வள்ளுவர் இதன் மூலமாக கொடுத்துருக்கிறாரு. குறளுக்குள்ளே போவோம் வாங்க. நீதிமுறைக்கு சிறந்த விளக்கம் யாரிடத்திலும் உண்மையை விசாரித்து எந்த பாகுபாடும் இல்லாமல் நடுநிலையோடு செயல்படுவதே செங்கோன்மை ஆகும். அதாவது செங்கோன்மை அப்படின்னா அந்த செங்கோல் அரசாளும் முறை, அந்த ஆட்சி வழிநடத்தும் திறமை, இதை தான் வந்து செங்கோன்மை சொல்றாரு. ஸோ ஒரு தவறு நடந்திருக்குது, இல்லை ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அதை யாருக்காகவும் இவன் எனக்கு வேண்டப்பட்டவன், இவன் எனக்கு வேண்டாதவன் அப்படிலாம் எந்த பாகுபாடும் இல்லாமல் சரியான முடிவை எடுத்து சரியான வந்து ஒரு தீர்ப்பை கொடுப்பது தான் வந்து செங்கோன்மை. இது நம்ம வீட்லேயும் பாருங்க, மூத்த பையன், இளைய பையன், இல்லை நம்ம அப்பா அம்மா, இல்லை மாமியார் மாமனார், இந்த மாதிரியான சூழ்நிலையில் எது எங்கே நடந்தாலும், எந்த தவறு நடந்தாலோ இல்லை எந்த ஒரு ஒரு செயல் நடந்தாலும் அதை சரியாக வழி நடத்தி சரியாக வந்து கையாளக்கூடிய திறமை அந்த குடும்ப தலைவனுக்கு இருந்தால் நிச்சயம் அந்த குடும்பம் மன அமைதியோடு இருக்கும். உலகத்தில் வாழும் உயிர்கள் அனைத்தும் மழையை சார்ந்தே வாழும். அதுபோல மக்கள் யாவரும் அரசனுடைய சிறந்த ஆட்சியை, அந்த செங்கோலை நம்பியே வாழ்வர். குடும்பத்துக்கும் பாருங்க, குடும்ப தலைவனை நம்பிதான் அந்த குடும்பமே இருக்கும். அது மாதிரி தான் மழையை நம்பி இந்த உலகம் இருக்குது அப்படின்னா அந்த நாட்டையே அரசனை நம்பி தான் இருக்குது. அப்போ நம்ம வீடு யாரை நம்பி இருக்குது? நம்மளுடைய குடும்ப தலைவரை நம்பி இருக்கு, நம்ம அப்பாவை நம்பி இருக்கிறது, இல்லை அப்பா இடத்துல இருக்கிற அம்மாவை நம்பி இருக்குது. அப்படின்னா அவங்களுக்கு நாம உண்மையா இருக்கணும். அந்த அரசரும் நமக்கு உண்மையா இருப்பாங்க, இருக்கணும். இறைவனை போற்றி வழிபடக்கூடிய நூல்களையும் மனித குலத்திற்கு அடிப்படையான அறத்தையும் இவ்விரண்டையும் காப்பது அரசனுடைய செங்கோலாகும். ஸோ இறை வழிபாடு, அந்த இறை வழிபாட்டுக்கு வ- வழிபடக்கூடிய அந்த நூல்கள், அந்த பதிவுகள் எல்லாத்தையும் அவங்களையும் அரசன் காப்பாற்ற வேண்டும். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு மனித அறத்தோடு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், நல்ல எண்ணம் நல்ல குணத்தோட வாழ வேண்டிய அந்த சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டியதும் அரசனுடைய கடமை. அதுபோலத்தான் நம்மளுடைய குடும்பமும் இறை வழிபாடோடும் நம்முடைய குடும்ப மக்கள், நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனையும் நல்ல அறத்தோடு நல்ல எண்ணத்தோடும் வாழ வழி வகை செய்வது குடும்ப தலைவனுடைய கடமை. ஸோ என் பையன் கெட்டு போயிட்டான், அவன் இப்படி சரியில்லை அப்படி சரியில்லைன்னு நீங்க பொறுப்பை தட்டி கேட்கக்கூடாது. அவனை நல்வழிப்படுத்தி நல்ல முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதும் தந்தையுடைய அல்லது தாயுடைய குடும்ப தலைவருடைய பொறுப்பு. நம்ம அதை கம்பேர் பண்ணிக்கணும். அரசனும் குடும்ப தலைவனும் ரெண்டு பேருமே வேற வேற, ரெண்டு பேரும் ஒண்ணு. என்ன அவங்களுக்கு பொறுப்பு அதிகம், இவங்களுக்கு அந்த விட பொறுப்பு கொஞ்சம் குறைவு, அவ்வளவுதான். மக்களை அன்போடு அரவணைத்து நிலைத்த நல்ல ஆட்சியை செலுத்துகின்ற அரசனின் வழியை பின்பற்றி இந்த உலகமே நடக்கும். ஸோ நம்ம பழமொழி சொல்ல பார்த்தீங்கன்னா, முன்னாடி போகிற ஏறு சரியா போச்சுன்னா பின்னாடி வர ஏறு சரியா இருக்கும். முன்னாடி போகிற அந்த அரசன் எப்படி நல் வழியோடு நல்ல எண்ணங்களோடு நல்ல பாதையை நோக்கி செல்றானோ அதுபோல அந்த நாடும் நல்ல வளர்ச்சியை கொண்டு செல்லும். அது மாதிரி தான் நம்ம குடும்பமும், குடும்ப தலைவர் அப் யா எந்த வழியில போறாரோ அந்த குடும்பமும் நல்ல பாதையில் செல்லும். நீதி நெறியை தவறாமல் கடைபிடிக்கக்கூடிய அரசரின் ஆட்சி காலத்தில் பருவமழையும் நிறைந்த விளைச்சலும் சர சரிசமமாக ஏற்படும். இது நம்ம எப்படி நம்ம குடும்பத்துக்கு ஒப்பிட்டுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சரியான நீதி நெறி நல்ல ஒழுக்கத்தோடும் நல்ல சிந்தனைகளோடும் இருக்கக்கூடிய அந்த குடும்ப தலைவர் அவருடைய வீட்டிலுடைய செல்வம் எந்த காலத்திலையும் குறையாது, நிலைத்து இருக்கும். சரிங்களா? அரசனுக்கு வெற்றியை பெற்றுத் தருவது அவன் வைத்திருக்கும் ஆயுதங்கள் அல்ல, அவர் ஆட்சி நடத்தும் முறையே யாவரையும் காக்கும் செங்கோல். நம்ம கிட்ட இருக்கிற ப- பணம், பொருள், ப- அந்த பெரிய அந்த ஆயுதங்கள் இதெல்லாம் வந்து நம்மளை பெரிய ஆளா காமிக்காது. நீங்க எவ்வளவு நேர்மையா இருக்கிறீங்க, எவ்வளவு ஒழுக்கமா உங்களுடைய நாட்டு மக்களை உங்களுடைய குடும்ப மக்களை வழி நடத்துறீங்க, அதை பொறுத்து தான் உங்களுடைய பெயரும் நிலைத்து நிற்கும். உலக மக்களை எல்லாம் அரசன் காப்பாற்றுவான், அதிலும் நீதியும் நேர்மையும் கெடாமல் வழி நடத்துவான். நீதியும் நேர்மையுமே அரசனை காத்து நிற்கும்.
இது அரசருக்கு. நம்ம குடும்பத்துக்கு எல்லாத்தையும் பொறுப்பாக வழி நடத்தணும். முக்கியமாக எல் எல்லா குறள்லையுமே வள்ளுவர் வழி குறிப்பிட்டு கூறுவது அந்த நீதி, நேர்மை. அதுதான் நம்ம குடும்ப தலைவர் எந்த அளவுக்கு அந்த நேர்மையோடு இருக்கிறாரோ அந்த நேர்மை அந்த குடும்பத்தின் பெயரை நிலைநாட்டும். எந்த பல தலைமுறைகள் கடந்தாலும் இவங்களுடைய குடும்பம் இன்னாருடைய குடும்பம் மிக உன்னதமானது, நேர்மையானது என்ற அந்த உயர்ந்த பெயர் என்றும் கடைபிடிக்கப்படும். எளிய மக்கள் முறையான நீதி கிடைக்க பெறும் பெறாமல் ஆட்சி நடத்தும் அரசன் பகைவர் இல்லாமல் தானே கெட்டு நிலைவான் கெட்டு அழிவான். ஸோ உலகத்தில் உள்ள நாட்டில் உள்ள கடைகோடி ஒரு எளிய மக்களுக்கும் சரியான தீர்ப்பு, சரியான நீதி கிடைக்கணும். அந்த நீதி கிடைக்க பெறாமல் அந்த எளிய மக்கள் அவதி உறுவார் என்றால் இந்த அரசன் பகைவர்கள் யாருமே இல்லாம தானாகவே கெட்டு அழிந்து விடுவான். நம்ம குடும்பத் தலைவருக்கும் எல்லாருக்குமே சரிசமையா அந்த குடும்பத் தலைவர் பாகுபாடு இல்லாமல் வழி நடத்த வேண்டும். அப்படி இல்லைன்னா அந்த குடும்பம் இருந்த இடம் தெரியாமல் அழிந்துவிடும். தன் நாட்டு மக்களுக்கு துன்பம் நேராமலும் தானும் துன்பம் கொடுக்காமலும் அவருடைய தவறுகளை கண்டு தகுந்த தண்டனையை அளித்து மேலும் தவறுகள் நடக்காமல் காப்பது அரசனுடைய தொழில். இதனை சரியாக செய்தால் எந்த பழியும் அரசனுக்கு இல்லை. தன்னுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலமோடு வாழ்கிறார்களா, எந்த சிக்கலும் இல்லாமல் வாழ்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அவர்களுக்கு தன்னால் எந்த இன்னல்களும் வராமலும் வழி நடத்த வேண்டும். மேலும் எந்த குடும்ப உறுப்பினர்களும் எந்த தவறுமே செய்யாம ஒரு நேர்மையான பாதையில் கொண்டு செல்வது குடும்ப தலைவருடைய தொழில் அல்ல, அது கடமை. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த குடும்பத்தின் மீது ஒரு நல்ல மதிப்பு மட்டுமே உண்டாகும். மன்னிக்க முடியாத தவறுகளை செய்த ஒருவரை மரண தண்டனை மூலம் கொல்லுதல் என்பது பயிரை காக்க களையை அகற்றும் செயலுக்கு நிர நிகராகும். ஸோ இது வந்து ஒரு அரசருக்கு உண்டான கடமை. இது நாம குடும்பத்துல இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்றது சந்தேகமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஒரு உயிரை எடுக்கணும் அப்படின்ற கட்டாயம் குடும்பத்துக்கு வராது. ஆனால் ஒரு அரசர் மிக கொடிய குற்றங்களை புரிந்த ஒருவன், இவனால் இனி நாட்டு மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, பல இன்னல்கள் தான் என்றால் அவனை அரசு அந்த காலத்தில் மரண தண்டனை கொடுத்து அவரை கொன்று விடுவார்கள். ஆனால் அது குடும்பத்திற்கு ஏற்ற குறளாக நான் இது பரிந்துரை செய்ய மாட்டேன். எனவே ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும், இது போன்ற பல தகவல்கள் செய்திகளை வள்ளுவர் மிக அற்புதமாக தெரிவித்துள்ளார். இது மாதிரியான பல தகவல்கள் உங்களை வந்து சேர இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பல ஊக்கங்களையும் உற்சாகங்களையும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.